தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடக்கிற நிலையில பல்வேறு சர்ச்சைகள் வரிசை கட்டி நிற்கின்றன. இதனால மாநாட்டுக்கான ஏற்பாடுல விஜய் கோட்டை விட்டுட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி மிகப்பெரியதா எழுந்திருக்குது. தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7-8 மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடக்குது. இந்த மாநாட்டுக்கு வந்து பல்வேறு ஊர்கள்ல இருந்து பல லட்சம் ரசிகர்கள் வந்து வந்திருக்காங்க. குறிப்பா விஜயோட ரசிகர்களும் சரி, தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் சரி, தொடர்ச்சியா வந்து மதுரையில குவிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால மதுரையே விழாக்குளம் பூண்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாநாட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு 500 ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டு திடல் அமைக்கப்பட்டிருக்குது. அந்த மாநாட்டு திடல்ல மிக பிரம்மாண்டமான ஒரு மேடை அமைக்கப்பட்டு விஜய் நடந்து செல்வதற்கு மிகப்பெரிய ஒரு மிக நீளமான ஒரு ரேம்ப் வாக் அமைப்பும் உருவாக்கப்பட்டிருக்குது. இது விஜயோட ரசிகர்களுக்கு பல்வேறு விதமான உற்சாகத்தை கொடுத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி தொடர்பா விஜய் இந்த கூட்டத்துல அறிவிப்பாரு. அது போக வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல அவர் நடைபயணம் மேற்கொள்ள போறாரு. அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும். அத்துடன் விஜய் எந்த தொகுதியில வர சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறார் அப்படிங்கிற அறிவிப்பு இந்த மாநாட்டுல வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுறதுனால விஜயோட ரசிகர்களும் சரி, தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் சரி ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க. ஆனா இந்த மாநாடு தொடர்பாக அடுத்தடுத்து சர்ச்சைகள் வெளியாகிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா இருக்குது. இந்த மாநாட்டு திடலுக்கான ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமா நடைபெற்று வந்த சூழ்நிலையில நேத்து இந்த மாநாட்டு திடல்ல 100 அடி உயரத்துக்கு ஒரு கம்பம் நடுற போது அது திடீர்னு சரிஞ்சு விழுந்துச்சு. இந்த சரிஞ்சு விழுந்து அங்க இருந்த ஒரு கார் மீது விழுந்ததுல அந்த கார் வந்து அப்பளம் போல நொறுங்கிருச்சு. அதோட காரோட விலை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு சரியான ஒரு ஏற்பாடு, பாதுகாப்பு ஏற்பாடு இல்லாம இந்த கம்பத்தை வந்து எப்படி நட்டாங்க, இதுக்கு என்ன விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தாங்க, இந்த காரோட போச்சு, இதுல யாராவது உயிர் இருந்திருந்தாங்கன்னா, ஆளுங்க இருந்திருந்தாங்க, இல்ல ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன மாதிரியான சுச்சுவேஷன் ஆயிருக்கும், இது எப்படி சரியானது அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை உருவாகிருக்கு. இந்த சர்ச்சை அடங்குறதுக்கு அடுத்த சில மணி நேரங்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா போக்ஸ் லைட் அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு என்னன்னா கீழே வந்து அங்கிருந்த கண்ணாடி எல்லாம் சதறிட்டு இதுவும் கடுமையான ஒரு சர்ச்சையை உருவாக்கி, பாதுகாப்பே இல்லையா, என்ன விதமான பாதுகாப்பு நடவடிக்கையோட இந்த மாநாடு திடலை அமைச்சிருக்காங்க, இவ்வளவு லட்சம் ரசிகர்கள் வரும்போது அது எந்த அளவுக்கு பாதுகாப்போட இருக்கணும், எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இல்லாம, எந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுமே இல்லாம என்ன இந்த மாதிரி அடுத்தடுத்து விபத்துகள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியான விமர்சனங்கள் எழுப்பப்பட்டுச்சு. இது வந்து கான்ட்ராக்டுக்காரங்க பண்ற விஷயங்கள், இது எல்லாமே வந்து இது பண்றது, இந்த கொடி கம்பம் நடுறதுல இருந்தும் சரி, இந்த ஃபோக்ஸ் லைட் அமைப்பு இது பண்றதா இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து கான்ட்ராக்டுக்காரங்க பண்ண ஒரு தவறு அப்படின்னு சொல்லலாம். ஆனா விஜய் ரசிகர்களே ஒரு விஷயங்களை, நிறைய விஷயங்களை வந்து தொடர்ச்சியா பண்றது வந்து சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. முதல்ல அந்த மாநாட்டை ஒட்டி விஜய் ரசிகர் ஒருத்தர் வந்து கொடிக்கம்பம் பண்ணும் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்திருக்குது. ஏன் வந்து மின்சாரம் போற கம்பி கூட தெரியாம ஏன் வந்து அதுல இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்திருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த மாநாட்டு திடலுக்கு வந்த விஜயோட ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் பாத்தீங்கன்னா அந்த தடுப்பு வேலியை தாண்டி குதிச்சதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் உருவாகி இருக்குது. ஏன்னா விஜயோட பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல முன்பகுதியில நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பகுதியில இருக்கக்கூடிய தடுப்பு வேலியை வந்து ஒரு 10 அடி உயர தடுப்பு வேலியை தவெக தொண்டர்கள் ஏறி குதிக்கிறது தொடர்பான வீடியோவும் அந்த புகைப்படங்களும் சோசியல் மீடியா முழுவதும் பரவி பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. இந்த மாநாட்டு திடலுக்கு வரக்கூடியவர்களுக்கு வந்து 10 நுழைவாயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. யாரும் வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாத வகையில உள்ள வந்துட்டு போறதுக்கு எந்த நெரிசலும் ஏற்படாத வகையில வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 10க்கு மேற்பட்ட நுழைவாயில்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 10 அடி உயரம் இருக்கக்கூடிய அந்த தடுப்பு வேலிகளை தாண்டி குதிச்சு மாநாடு பந்தலுக்கு போறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. இதை வந்து கடுமையா வந்து பல்வேறு தரப்பினர் வேற விதமா வந்து கடுமையா விமர்சிச்சுட்டு இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களை. ஆனா இந்த விஷயத்துல வந்து நிர்வாகிகள் என்ன பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்தவங்க பெரும்பாலும் மாநாட்டு திடலோட முன்பகுதிக்கு வந்துட்டாங்க விஜயை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல. அப்ப இந்த அதன் பிறகு வரக்கூடியவங்க வந்து அந்த முன்பகுதிக்கு போக முடியாது. ஏன்னா பெரும்பாலும் அந்த பகுதியில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்ததுனால இனிமே வந்து போக முடியாது அப்படிங்கிறதுனால என்னன்னா கண்டிப்பா வந்து நம்ம விஜயை வந்து பக்கத்துல வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துலதான் இந்த மாநாட்டு திடலுக்கு முன்பகுதி, அதாவது மேடைக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதியில எப்படியாவது போயிட்டு சேர்ந்துடணும் அப்படிங்கிறனாலதான் இவங்க வந்து ஏறி குதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது கடுமையான சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா மாநாட்டு திடல காலையிலே மது பாட்டில்களோட தவெக தொண்டர்கள் உலாவுன காட்சிகளும் அது தொடர்பான புகைப்படங்களும் தான் இன்னைக்கு அது இன்னொரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. கடந்த முறை விக்கிரவாண்டியில தமிழக வெற்றி கழகத்தோட முதலாவது மாநில மாநாடு நடந்த போது ஏராளமான விஜயோட ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் மது குடிச்சிட்டு அந்த பாட்டில்களை அங்கேயே போட்டிருந்தாங்க. அது மாநாடு முடிஞ்ச உடனே அங்கங்க வந்து மது பாட்டில்கள் கடந்தது வந்து தொலைக்காட்சிகள்ல வீடியோ வெளியானுச்சு. இது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்குனுச்சு. இது இப்படி இருக்குதுன்னு பார்த்தா இப்ப மதுரையில நடக்கிற மாநாட்டிலேயாவது இந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஓரளவு கட்டுக்கோப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டாலும் காலையிலேயே நிறைய தவெக தொண்டர்கள் மது பாட்டிலோட உலாவினாங்க. இந்த தவெகவோட மாநாடு நடக்கிறதுங்கனால அந்த பகுதியில டாஸ்மாக் கடைகளுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. ஆனா லீவ் விட்டுருந்தாலுமே காலையிலேயே தவெக தொண்டர்கள் மது பாட்டிலோட சுத்தி தெரிஞ்ச காட்சியும் அந்த புகைப்படங்களும் சமூக வலைதளங்கள் வெளியா இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை உருவாக்கி இருக்குது. இது தொடர்பா செய்தியாளர்கள் சில பேர் வந்து அந்த தவெக தொண்டர்கள் மதுபாட்டிலோட இருந்த தொண்டர்களை அணுகி எப்படி நீங்க உங்களுக்கு சரக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டா, நாங்க மாநாட்டுக்கு வர்ற போதே சரக்கு வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்னையா இது ஒரு மாநாட்டுக்கு வர்றீங்க, ஒரு தலைவரோட அறிவிப்பு இந்த மாதிரி ஒரு என்ன விதமான அறிவிப்பை கொடுப்பாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு வந்தீங்கன்னா, நீங்க வந்த உடனே இந்த மாதிரி இருந்தீங்கன்னா எப்படியா வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இந்த பக்கம் இப்படி வந்து மது பாட்டிலோட இருக்காங்க, இங்கிட்ட வந்து ஏறி குதிக்கிறாங்க அப்படின்னு இருந்தா, இன்னொரு பக்கம் மாநாடு திடல்லையும் சரி, மதுரை மாநகர் முழுவதும் சரி, இந்த மாநாட்டை ஒட்டி விஜய் ரசிகர்கள் வச்சிருக்க பேனர் தான் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. ஏன்னா பெரும்பாலான பேனர்கள்ல விஜய் படத்தோட அஜித் படத்தையும் பெரும்பாலான விஜய் ரசிகர்கள் வச்சிருக்காங்க. வழக்கமா அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் திரைத்துறையில ஒரு போட்டியே இருக்குது. இவங்களை வந்து அவங்க அணில்னு திட்டுறது, அவங்க வந்து இவங்களை ஆமைன்னு திட்டுறதுங்கிறது ஒரு வழக்கமான ஒரு இதுதான். இரண்டு பேரும் வந்து அடிச்சுக்கிட்டு நாறுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா விஜய் வந்து கட்சி தொடங்கினதுக்கு பிறகு அஜித் ரசிகர்களை வந்து ரொம்ப ஒரு மென்மை போக்கோட வந்து விஜய் ரசிகர்கள் கடைபிடிச்சாங்க. ஏன்னா வந்து திரையில இரண்டு பேரும் வந்து மோதிக்கிட்டாலும் இந்த தனிப்பட்ட வாழ்க்கையில இரண்டு பேரும் நண்பர்கள் தான். அந்த அடிப்படையில அஜித் ரசிகர்களுக்கு வாக்களிக்கணும், அதாவது அரசியல் ரீதியா வந்து அஜித்தோட ரசிகர்கள் விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியா வந்து சமூக வலைதளங்கள்ல கோரிக்கை விடுக்கிறது, வேண்டுகோள் விடுக்கிறதுங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. ஆனா ஏற்கனவே வந்து அஜித் ஒரு விஷயத்த வந்து தெளிவா சொல்லியிருந்தாரு, என்னோட ரசிகர்கள் தேவையில்லாம எதையுமே எந்த விஷயத்துல ஈடுபடாதீங்க, என்னை அரசியல்ல அழைக்காதீங்க, அரசியல்ல ஈடுபடாதீங்க, உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு நீங்க வாக்களிங்க, நான் வந்து ஒரு படம் நடிக்கிறேன், அந்த படத்தை வந்து பாருங்க, நல்லா இருந்துச்சுன்னா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அடுத்து போயிட்டு உங்க குடும்பத்தை உங்க வேலையை பாருங்க, அதை விட்டுவிட்டு வந்து பாலாபிஷேகம் பண்றது, பேனர் அடிக்கிறது, கட் அவுட் அடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசிகர் மன்றத்தையே கலைச்சாரு. இருந்தாலும் விஜய் அஜித்தோட ரசிகர்கள் தொடர்ச்சியா அஜித்தை வந்து கொண்டாடுறத பார்க்க முடியுது. அவரோட ஒவ்வொரு படம் வெளியாகிற போதும் கூட்டத்துல வந்து மாஸ் ஓப்பனிங்கை காமிக்கக்கூடிய அஜித் ரசிகர்கள் அஜித்தே கடவுளே அப்படிங்கிற முழக்கங்கள்லாம் எழுப்புறத நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம். அஜித் என்ன சொன்னாலும் அதை வந்து கேட்கற மாதிரி அஜித் ரசிகர்கள் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சிக்கப்பட்டாலும், இன்னொரு பக்கம் அஜித்தோட பேச்சை வந்து விஜய் ரசிகர்களும் கேட்க மாட்டேங்கிறாங்கப்பா அப்படிங்கறதுதான் இன்னைக்கு நடந்த இந்த சம்பவங்களோட தொடர்ச்சியா இருக்குது. குறிப்பா மதுரை மாநகர் முழுவதுமே ஒரு விழாப்பணம் ஒன்றுக்கு மதுரை மாநாடை ஒட்டி, அந்த தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டை ஒட்டி மதுரை முழுவதுமே ஒரு விழாப்பழம் ஒன்று இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள், பல லட்ச ரசிகர்கள் வந்து மதுரைக்கு வந்து படையெடுத்திருக்கனால எங்க பார்த்தாலும் ஒரு கூட்டம் தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த ரசிகர்களை ஈர்க்கிற வகையில குறிப்பா வந்து மதுரையில அதிக அளவுக்கு வந்து அஜித்துக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அவங்கள வந்து ஈர்க்கக்கூடிய வகையில அஜித்தோட புகைப்படங்களை வந்து இவங்க பேனர்ல பயன்படுத்தினதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. இது ஒரு சர்ச்சையை ஓடிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வந்து இந்த மாநாட்டு திடல்ல அண்ணா மற்றும் எம்ஜிஆர் படங்களை பயன்படுத்தினதும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்குது.
திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி வந்த விஜய் ஏன் அதிமுக திமுகவின் அடையாளங்களா இருக்கக்கூடிய அண்ணா எம்ஜிஆர் படங்களை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்போ வந்து இது வந்து ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு இதெல்லாம் இல்ல, ஏதோ சும்மா அரசியலுக்கு வந்தோம், அவங்கள மாதிரி நம்மளும் வரணும், அரசியலுக்கு வரணும், எம்ஜிஆர் மாதிரி வந்தோம்னா சினிமாவில வந்து வந்தோம்னா ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி இது நிறைய பேர் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியும் இது சம்பந்தமா விமர்சிச்சிருக்காரு. ராணிப்பேட்டையில இந்த சுற்றுப்பயணத்துல மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி இது தொடர்பா பேசியிருக்காரு. புதுசா கட்சிக்கு ஆரம்பிக்கிறவங்க கூட நம்மளோட தலைவர்களோட படங்களை பயன்படுத்தி தான், அவங்களோட பேரை பயன்படுத்தி தான் வந்து பிரச்சாரம் பண்றாங்க, கட்சிக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமா விஜயை வந்து தாக்கி பேசியிருந்தாரு. சரி, இது ஒரு பக்கம். அவர் வந்து தன்னோட ஹீரோ அப்படின்னு எம்ஜிஆர் அண்ணா இவங்களை வந்து கொள்கை ரீதியான ஒரு ஏற்றுக்கிட்டாலும் ஏன் வந்து விஜய் வந்து முன்னிறுத்தி பெரும்பாலும் வந்து இது பண்ணாம நீங்க வந்து மற்ற கட்சிகளோட தலைவர்களோட புகைப்படங்களை பயன்படுத்தீங்க, அஜித்தோட புகைப்படங்களை பயன்படுத்தீங்க, ஏன் இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்திருக்குது. சரி, இந்த சர்ச்சைகள்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு சர்ச்சை என்னன்னா மாநாட்டு திடலுக்கு வந்த இந்த தொண்டர்களுக்கு வந்து தண்ணி கொடுக்காம பவுன்சர்கள் காக்க வச்சாங்க அப்படிங்கிறதா. அதாவது பவுன்சர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, தலைமை உத்தரவிட்டா மட்டும்தான் குடிதண்ணி கொடுப்போம், இல்லைன்னா நீங்க குடிதண்ணியை வெளியில போயிட்டு வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதா சொல்லப்படுது. இது தொடர்பான புகைப்படங்களும் சமூக வலைதளங்கள வெளியாயிருக்கு. இப்ப இது என்ன அநியாயம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு பேரும் ட்விட்டரு, பேஸ்புக் இதுல எல்லாம் வந்து டேக் பண்ணி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த மாநாட்டு திடலை ஒட்டி அமைக்கப்பட்டிருக்க கடைகள்ல அதிக அளவுக்கு விலை பொருட்களை வந்து விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவும் பல்வேறு சமூக வலைதளங்கள் வெளியாயிருக்குது. ஒரு கையளவு இருக்கக்கூடிய தட்டுல வந்து கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்குது, இது வந்து 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க, தளபதியை பார்க்க வந்ததுக்கு எங்களுக்கு தண்டனையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலவங்க கேட்கிற அந்த வீடியோ பாத்தீங்கன்னா பல்வேறு தொலைக்காட்சிகள்ல ஒளிபரப்பாகுது. இதுவும் ஒரு கடுமையான ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்குது. சரி, வியாபாரிகள் மீது தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிற போது நேத்தே வியாபாரி ஒருவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு ஒரு தொலைக்காட்சிக்கு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடக்கிற பகுதியில வந்து நாங்க தள்ளுவண்டி கடை அமைக்கிறதுக்கு நாங்க கேட்டோம். தள்ளுவண்டி அமைச்சோம்னா அதுக்கு வந்து 5000 ரூபாய் பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக நிர்வாகிகள் வந்து என்ன கேட்கறாங்க. அப்ப மொத்தமே எங்களுக்கு வந்து 5000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கு மேல வந்து வியாபாரமே நடக்காது, அதுல 5000 ரூபாய் உங்களுக்கு கொடுத்துட்டா நாங்க எப்படி அது பண்றது? நீங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுவீங்க அப்படின்னு வந்தா நீங்களும் மற்றவங்களோட மோசமா வந்து கொள்ளையடிக்கிற வேலையை தானே பண்றீங்க. 5000 ரூபாய் ஒரு தள்ளுவண்டிக்கு 5000 ரூபாய் கேட்டா எப்படியா நியாயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இது பண்ணாங்க. அப்ப இப்ப வந்து தவெக தொண்டர்கள் இப்ப கொஞ்சோண்டு சாப்பாடுக்கு 70 ரூபா கேட்கறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்புற போது இதை ரெண்டையுமே தொடர்பு படுத்தி இப்ப சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி வந்து 5000 ரூபாய் கேட்டாங்கன்னா அதுக்கான காசு எங்க இருந்து சம்பாதிப்பாங்க அந்த தள்ளுவண்டிக்காரங்களும் இந்த கடைக்காரங்களும்? அப்ப சாப்பாட்டுக்கான ரேட்டை இப்படிதான் வைப்பாங்க, இதெல்லாம் உங்க தலைவர்கிட்ட சொல்லி இதெல்லாம் வந்து இது பண்ணுங்க, நீங்க முதல்ல சரியா இருங்க, அப்ப அடுத்தவங்களை வந்து குற்றம் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் கடுமையா எழுந்திருக்குது.
இந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே விஜய் எப்படி கோட்டை விட்டாரு? விஜய் வந்து தன்னோட நிர்வாகிகளுக்கு சரியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம இந்த ஏற்பாடுகள்ல இருந்து எல்லாத்துலயுமே வந்து ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. இதுக்கு காரணம் என்ன? விஜயோட இது தலைமை சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் எழுந்திருக்குது. இன்னொரு பக்கம் இந்த விஜய் மாநாட்டுக்கு வந்த இரண்டு பேரும் வந்து மயங்கி விழுந்ததும் ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. ஏராளமான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், பல 100 ஏக்கர் பரப்பளவுல வந்து மாநாட்டு திடல் அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னவங்க ஏன் வந்து ரசிகர்கள் வர்றாங்க, தொண்டர்கள் வர்றாங்கன்னா அவங்கள பாதுகாப்பா இருக்கிறதுக்கு, கூட்ட நெரிசல் ஏற்படாத வகையில அவங்கள இருக்கிறதுக்கு ஏன்னா ஏற்பாடுகளை ஏன் வந்து செய்யல, ஒழுங்கா செய்யல, இதுல எல்லாத்துலயுமே கோட்டை விட்டாங்க. அதனாலதான் நெரிசல் ஏற்பட்டிருக்குது. அதனால வந்து இப்ப வந்து ரெண்டு பேரும் மயக்கம் அடைஞ்சாங்க. காலையிலேயே வந்து மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடியே இவ்வளவு நெரிசல் ஏற்பட்டு ரெண்டு பேரும் இது பண்ணாங்கன்னா விஜய் வந்து மேடை ஏறுற போது என்ன விதமான நெரிசல் ஏற்படும், அப்ப இன்னும் எத்தனை பேருக்கு பாதிப்பு ஏற்படுமோ, அப்ப வந்து என்ன விதமான ஏற்பாடுகளை வந்து நிர்வாகிகள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்திருக்குது. மாநாடு தொடங்குறதுக்கு இன்னும் ஒரு சில மணி நேரங்கள இருக்கக்கூடிய சூழ்நிலையில மாநாடு தொடர்பான சர்ச்சைகள் இத்தனை வருஷம் கட்டி நிற்கிறது விஜய் தலைமை மீதான ஒரு கேள்வியை வந்து உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.